உன்னுடைய தியாகம் பெருசு, அதை விட உன்னுடைய உறுதி பெருசியா, வாயா வாயா அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவருடைய விடுதலையை முதலமைச்சர் அவர்கள் வரவேற்றிருக்காரு. இவர் என்னமோ சுதந்திர போராட்டத்துக்கு உள்ள போனாரா என்னமோ தெரியல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கரூர்ல பொறுத்தவரையிலும் பட்டாசு வெடிச்சு செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீனை கொண்டாடிட்டு இருக்காங்க. எப்படியும் நாளைக்கு இன்னைக்கோ நாளைக்கோ வந்து புழல் சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை ஆவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில பிஜேபியுடனான திமுகவினுடைய கள்ள உறவு அப்படின்றது வெளிப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னப்பா இது, எதிரும் புதிருமா இருந்தவங்க திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னா சேர்ந்து நானே வெளியிடுறாங்க. அவரை பத்தி இவரு புகழ்ந்து பேசுறாரு, இவரை பத்தி அவரு புகழ்ந்து பேசுறாரு. என்னப்பா நடக்குது, எது திமுக எது பிஜேபினே தெரியலையே, இவ்வளவு ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டாங்களே. சமாதியில வேற அண்ணாமலை அவர்களும் உதயநிதி அவர்களும் தனிமையில சந்திச்சு பேசிக்கிறாங்க. அண்ணாமலையை முன்னாடி கூப்பிட்டு நிறுத்துறாரு ஸ்டாலின், என்னப்பா நடக்குது அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு வியப்பாகவும் இருந்தது. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏப்பா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியும் திமுகவும் ஒரு ரகசிய உடன்படிக்கை போட்டு இருப்பதாகவும், நம்ம ஏன் வந்து இது மாதிரி சண்டை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆனதாகவும் கூறப்படுகிறது. அந்த சமாதான உடன்படிக்கையில தான் எங்களுக்கு செந்தில் பாலாஜியினுடைய விடுதலை முக்கியம், அவர் வந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் திமுக பக்கம் இருந்து பிஜேபியிடம் வைக்கப்பட்டதா. ஸோ நம்ம தான் ஒண்ணுக்குள்ள ஒன்று ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணை முதல்வர் அப்படின்ற ஒரு சர்ச்சையும் அமைச்சரவையில் மாற்றம் அப்படின்ற ஒரு விவகாரமும் மேலெழும்ப ஆரம்பிக்கப்பட்டது. எப்படி செந்தில் பாலாஜி வந்து வெளியே வந்துருவாரு, அதன் பிறகு வந்து செந்தில் பாலாஜியை நாம் அமைச்சராக்கிடுவோம், நம்ம மகனை எப்படி வந்து துணை அமைச்சராக்கிடுவோம், துணை முதலமைச்சர் ஆக்கிடுவோம் அப்படின்ற ஒரு கணக்குல தான் வந்து திமுக இப்போ வரைக்குமே வந்து அந்த அமைச்சரவை மாற்றம், இந்த துணை முதல்வர் பதவியை பற்றிலாம் எதுவுமே பேசாமல் இருந்தது. எப்படியோ வந்து அவங்க நினைச்சதை சாதிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க நினைத்தது போலவே வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்துட்டார். இதற்கு பிறகு அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது மிக விரைவில் நடக்கும் அப்படின்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாரும் எதிர்பார்த்தது போலவே நம்ம இளையவர் துணை முதல்வராவதும் உறுதி என்றும் நம்பலாம் அப்படின்ற மாதிரி தான் செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. ஆக மொத்தத்தில் பிஜேபி கூட திமுக ரொம்ப இணங்கிட்டாங்க அப்படின்னும் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்னப்பா எங்களை கழட்டி விட்டு அங்க போய் செட் ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி திமுகவின் மீது காங்கிரஸ் ஒரு பிணக்கில் இருப்பதாகவும் தெரிகிறது. இனி என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இப்போ உங்கள்கிட்ட இருந்து கிளம்புறது நான் சஸ்பா.